ஹாய், நான் immanuel. இன்னைக்கு என்ன வீடியோ நம்ம பார்க்க போறோம்னா, திருநங்கைகளை பற்றி வந்து சங்ககால இலக்கியங்கள்லையும் வரலாறுகள்லையும் வந்து என்ன குறிப்பிடப்பட்டிருங்கிற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். திருநங்கைங்கிறவங்களை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா சங்ககால இலக்கியங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு வந்து சமுதாயத்தில் வந்து விளிம்பு நிலையில இருக்கிறவங்களாகவும் சமூக சீரழிவுன்னு மற்றவங்களால சொல்லப்படுற இந்த திருநங்கைகள் வந்து வரலாறுகள்லையும் சரி சங்ககால இலக்கியங்களும் சரி மிகப்பெரிய அளவு புகழ்பெற்றிருந்திருக்காங்க. அவங்கள பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஓகே. தமிழ் மொழியில வந்து ஏகப்பட்ட இலக்கண நூல்களை வந்து திருநங்கைகளை பற்றி வந்து நம்ம முன்னோர்கள் வந்து எழுதியிருக்காங்க. திருநங்கைகளை பற்றி தெரிஞ்சுக்கிற முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த திருநங்கை அப்படிங்கிற வார்த்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். திருநங்கை அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கான அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, திருநா ஆண், நங்கைனா பெண். அதாவது ஆண் பெண் அப்படிங்கிற அந்த வார்த்தையோட இன்னொரு அர்த்தம் தான் திருநங்கைன்னு சொல்லுவாங்க. திருநங்கைனா மதிப்புக்குரிய பெண் கிடையாது, ஆண் பெண் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையோட அர்த்தம் தான் திருநங்கை அப்படின்னு சொல்லுவாங்க. திருநங்கைகள் வந்து பார்த்தீங்கன்னா சங்க காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஆண்மை திருந்த பேடி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆணோட உடம்புல இருந்து பெண்ணோட குணத்தை கொண்டு இருக்கவங்க வந்து பேடி அப்படின்னும், பெண்ணோட உடம்புல இருந்து ஆண் குணத்தை உடையவங்களை வந்து பேடன் அப்படின்னு வந்து அழைப்பாங்க. இவங்க மொத்தமா வந்து பொதுவா வந்து பேடு அப்படிங்கிற விதத்திலையும் வந்து குறிப்பிடுவாங்க. புணர்ச்சி அப்புறம் உணர்ச்சி இல்லாத பால் உறுப்பு கொண்டவங்க அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க. அதாவது இவங்க வந்து அந்த பெண் உறுப்பு ஆண் உறுப்பு இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆண் உறுப்புக்கான அந்த ஒரு உணர்ச்சி இல்லாதவங்களாக இருந்தால் தான் வந்து வரலாறு வந்து குறிப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து அந்த சங்காலத்திலே வந்து அலி, பேடிமார், பேடி அப்படிங்கிற பேர்லேயே அழைச்சிட்டு வந்தாங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பழங்காலத்திலே வந்து பார்த்தீங்கன்னா சில குறிப்பிட்ட விஷயத்துக்கு வந்து இவங்களை வந்து இழிவுபடுத்துவாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆண் வந்து தன்னோட மனக்குறையை வந்து கண்ணீர் விட்டு அழுதானா பார்த்துக்கோங்களேன், கண்ணீர் விட்டு ஒரு ஆண் அழுதானா அதற்காக வந்து அவங்கள வந்து நீ வந்து பேடி அப்படின்னு சொல்லுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க. அதே நேரத்தில் வந்து ஒரு பெண் வந்து தனக்கான உரிமைக்காண்டி கோவப்பட்டு அவளை வந்து நீ வந்து பேடனா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இதுவும் நடந்திருக்கு. சங்ககால இலக்கியங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா திருமூலர் எழுதுனா திருமந்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திருமந்திரம் 478 வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அதில் என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஆண் மிகில் ஆணாகும், பெண் மிகிர் பெண்ணாகும், புனிர் தடுத்து பொருந்தில் அலியாகும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இதில் ஆண் மிகில் ஆணாகும், அதாவது ஆணோட குணம் அதிகமாக இருந்தால் ஆணாகும், பெண்ணோட குணம் அதிகமாக இருந்தால் பெண்ணாகும். இரண்டுமே அதிகமாக இருந்துச்சுன்னா அவங்க வந்து அலிங்கிற திருநங்கை ஆவாங்க அப்படிங்கிற விஷயத்த திருமூலர் வந்து சொல்லியிருப்பாரு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்தில் வந்து இந்த திருநங்கைகளை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கு. முக்கியமாக வந்து சிலப்பதிகாரத்தில் வந்து மதுரை காண்டத்துல வந்து கட்டுரை காதை அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்கும். அந்த ஒரு பகுதியில வந்து ஒரு பாடல் குறிப்பிடப்பட்டிருக்கு. வழங்க மரங்கு பொன்னிறம் புரையும் மேனியும் இடக்கை புலம் பூந்தாமரையும் ஏந்தினும் வழக்கை அன்சுடர் காட்டுவாள் பிடித்தோள் வழக்கால் புனைக்கடல் கட்டினும் இடக்கால் தனிச்சிலம்பு அகற்றும் தமக்கையின் பனித்துறை கொட்கை கொண்டால் குமரித்துறையான் பொன் கேட்டு வரம்பன் பொதியில் துருப்பன் குடமுதல் கிழுத்தி அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து இந்த பாடல் முழுக்க முழுக்க வந்து ஒரு தெய்வத்தை குறிப்பிடுவாங்க. அது வந்து மதுராபதி தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மதுராபதி தெய்வங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா பாண்டிய மன்னர்களோட குலதெய்வம். இந்த தெய்வம் வந்து பாத்தீங்கன்னா இருபால் தன்மையோட சொல்லுவாங்க. அதாவது ஆணாய் இருந்து பெண்ணாய் இருக்கக்கூடிய பெண்ணுடைய குணமுடைய ஒரு தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தெய்வத்தோட இடது காலில் வந்து இடது காலில் கையில தாமரை மலரும், வலது கையில வந்து கொடுவாளும், வலது காலில் வந்து வீரக்கலரும், இடது காலில் வந்து ஒளி செய்யும் சிலம்பும் அணிஞ்சவங்களும் வந்து அந்த திரையை காட்சி தருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மதுரை காண்டம் கட்டுரை காதையில வந்து பாத்தீங்கன்னா மதுரை முழுக்க முழுக்க வந்து கண்ணகி எரிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு, அந்த எரிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்ற ஒரு தெய்வம் யாருன்னா அந்த மதுராபதி தெய்வம் அப்படின்னு சிலப்பதிகாரத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே நேரத்துல வந்து இளங்கோவடிகள் வந்து ஒரு பெண்ணோட அழகோட சேர்த்து வந்து திருநங்கையோட அழகும் வந்து இந்த சிலப்பதிகாரத்தை குறிப்பிட்டிருப்பாரு. அது எப்படின்னா, ஆண்மையில் தெரிந்து தன் அருந்தொழில் தெரியாது நானுடை குலத்து நகைமுங்காட்டி பன்மொழி நரம்பின் திவ்விதழ் மிதலற்றி பெண்மையால் தெரியும் பெற்றியும் உண்டன. அதாவது இந்த ஒரு பாடலோட அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆண்மை தெரிந்து தன் அருந்தொழில் தெரியாது நானுடை குலத்து நகை முங்காட்டி பன்மொழி நரம்பின் திவ்விதழ் மிதலிற்றி பெண்மையும் திரியும் பெற்றியும் உண்டன அப்படின்னா, தன்னோட ஆண் ஒருத்தர் மாத்திக்கிட்டாலுமே வந்து கொள்ளுதற்கரிய, அதாவது தன்னோட உடம்பை வந்து மாத்திக்க முடியாம வெட்கமும் சிரிப்பும் பொலிவான முகத்தோடையும் யாழிசை போன இடிய மொழியோடையும் பேசுற பெண்ணுற கூட்டங்களா வந்து திரிவதும் உண்டோ, அவங்க வந்து இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து இளங்கோவடிகள் வந்து சொல்லியிருப்பாரு. இதோட பெண்ணோட அழகோட சேர்த்து ஒரு திருநங்கையில வந்து குறிப்பிட்டிருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா திருநங்கைகள் வந்து பணிப்பெண்களா இருந்திருக்காங்க. சிலப்பதிகாரத்துல வஞ்சி கண்டத்துல வந்து நடுநட்காதையில வந்து ஒரு பாட்டு இருக்கும். அது என்ன பாட்டுன்னா, மன்மத சாந்தும் வரி வெண் சாந்தும் கூனும் குரலும் கொண்ட ஒரு சால் வண்ணமும் கண்ணமும் மலர்ப்பும் பிணையிலும் வெண்ணணி பேடியர் ஏந்தினர் ஒரு சார் அப்படின்னு கொடுக்குறாங்க. இதுல வந்து வண்ணமும் கண்ணமும் மலர்ப்பும் பிணையிலும் வெண்ணணி பேடியர் ஏந்தினர் ஒரு சார் அப்படின்னு இருப்பாங்க. இந்த பாடலுக்கான அர்த்தம் கேட்டீங்கன்னா, இந்த பாடல் வந்து ஒரு நிகழ்வு நடந்திருக்கும். என்னன்னா, மன்னன் செங்குட்டவனோட மனைவி வந்து மனைவி அரசமான வெண்ணமாலை வந்து வெண்ணிலவு காண்றதுக்காண்டு வந்து நிலமுற்றத்துல வந்து வருவாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா கையில வந்து வளையல் ஏந்தின பணிப்பெண்கள் வந்து மங்கள விளக்கு ஏந்தி வந்து அரசு முன்னாடி நிற்பாங்க. அப்போ வந்து ஒரு பக்கத்துல வந்து மத்தள இசையும் யாழிசையும் கொண்டு பாடப்படுற பாட்டு வந்து ஒழிச்சிட்டு இருக்கும். அப்போ வந்து குடம்பையும் தையும் எழுதுற வெண்சாந்தை வந்து கையில ஏந்திட்டு வந்து கூணும் பக்கம் ஒரு பக்கம் நிற்பாங்க. அதே வரிசையிலே பெண் போல் அழகுடைய பேடிகள், அதாவது திருநங்கைகள் வந்து வண்ண பொடிகளையும் வாசனையுள்ள மலர்களையும் வந்து தாங்கி நிற்பாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து அந்த பாடல் எழுதப்பட்டிருக்கும். இதன் மூலமா வந்து திருநங்கைகள் வந்து பணிப்பெண்களா இருக்காங்கிறது தெரிய வந்திருக்கு. திருத்தக்கதேவரால எழுதப்பட்ட சீவக சிந்தாமணிங்கிற பெருங்காப்பியத்துல வந்து பாத்தீங்கன்னா கருதவதையார் இளம்பகத்துல வந்து திருநங்கைகளை பத்தி குறிப்பிட்டிருக்கு. ஒரு மிகப்பெரிய அழகுடைய ஒரு திருநங்கையை பத்தி சொல்லியிருக்காரு. என்னன்னா, தலையவிழி கோதைப்பாடி தானமர்ந்த தோழி விளையமாது கண்ணி வீணாபதி எனும் பேடி வெட்கன் இளையவள் பாடவீர இலால் வகை தொடங்க வென்றே வளைய உலாலின் விளைய மைந்தர் பாடுக வல்லையென்றால் வேயே வளர்பன மலர்ந்தளி மாமேனி நோயோ முளை சுமப்ப தென்றோ கருதினார் ஏயே இவளொருத்தி பேடியோ வென்றார் ஏரி மைப்புண் மேகலையால் பேடியோ வென்றார். இது வந்து சிலப்பதிகாரத்துல வந்து கருதியவர் இளம்பகத்துல வந்து 651வது பாடல்னு சொல்லுவாங்க. இந்த பாடலுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பாடல்ல ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா, விலைமாது கன்னி வீணாபதி எனும் பேடி வெட்கன் அப்படின்னு இருக்கும். அதாவது வந்து மிகப்பெரிய வீணையில சிறந்து விளங்குன காந்தர்வையோட தோழி தான் வந்து வீணாபதி. இதை பத்தி இந்த பாடல் குறிப்பிட்டிருப்பாங்க. இதுல வந்து ஒரு மிகப்பெரிய அவையில வந்து மிகப்பெரிய யாழிசை போட்டி நடக்கும். அந்த ஒரு போட்டியை வந்து நடத்துற இடத்துல வந்து இந்த வீணாபதி இருப்பாங்க. அப்ப அந்த வீணாபதி வந்து நிற்கும் போது காந்தர்வையோட தோழி எல்லாரும் தெரியும். அப்ப அங்க இருக்கிறவங்க வந்து வீணாதிபதியை வந்து சொல்ற விதமா சொல்லுவாங்க. தலைவலி கோதைப்பால் தானமர்ந்த தோழி கன்னி வீணாபதி என்னும் பேடி வெட்கன், கன்னி வீணாபதி என்னும் பேடி வெட்கன்னா ஒரு திருநங்கையா அப்படிங்கிற ஒரு கேள்வியோட இந்த பாடல் கேட்பாங்க. அதுக்கப்புறம் இளையவள் பாட வீர லகுகால் தொடங்க வென்றே வளைய உளான் மைந்தர் பாடுக வென்றால் வேயே வளர்பவன மலர்ந்தீரே மாமேனி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதை வீணாபதி வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அவங்க தான் வந்து அந்த யாழிசை வந்து தொடங்குறதே வீணாபதி தான். என்னோட தோழியான காந்தர்வியை வந்து தோக்கடிக்க எத்தனை இருந்திருக்கேன், முடிஞ்ச என்னோட தோழியை தோக்கடிச்சு பாருங்க அப்படின்னு தன் ஃப்ரெண்டுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டை வந்து அந்த இடத்துல பாடியிருப்பாங்க. அதுக்கு இந்த இடத்துல வந்து சொல்லப்படுற அந்த பாட்டு ஃபுல்லா வந்து வீணாபதியை வந்து அழகா புகழ்றதுதான். அதுக்கு மேல என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, நோயோ முளை சுமப்பது என்றால் கருதினார் ஏயே இவ்வளவு பேடியோ வென்றார் ஏரிமணி புண் மேகலையால் பேடியோ வென்றார்.
இப்போ வந்து அப்பாவோட வந்து வீணாதிபதி வந்து அந்த இடத்துல ஒரு ஓரத்துல நின்று பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லும் போது வந்து அங்க இருக்கிற மன்னர்கள் வந்து இவர் ரொம்ப புகழுவாங்க. இவளோட தோல் வந்து மூங்கிலா, இவளோட புருவம் வந்து வில்லா, இவளோட வந்து வாய் வந்து பவளமா, இவளோட உடல் வந்து பட்டு மேனியா, அதுக்கு மேல வந்து இவருக்கு வந்து முளை இல்லையே, அதை சுமக்கிறது வந்து நோயா, இது முளை இல்லாதனால இந்த வீணாபதிங்கிறவர் வந்து ஒரு பேடி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்கு மேல இன்னொரு பாடல் வந்திருக்கும். இது வந்து சீவகசிந்தாமணி கருவறுத்தையார் இளம்பகம் 652 குறிப்பிட்டிருப்பாங்க. என்னன்னா, பழிகுண்டு பேராத பாசமிழ் கண் ஒளிகுண்டு ஒருங்கன் கூற்று எல்லே கல் கொண்டு தேவர் முளை கறந்து வைத்தார் இலை கொண்ட புனனி ரென்னடி சேர்ந்தால் இலங்கு கிண்ண கிண்டா நக்கிலினி சேர்ந்தால் அப்படின்னு இருக்கும். இந்த ஒரு பாடலுக்கு அர்த்தம் என்னன்னா, ஒரு அழகான ஒரு ஒளிமணி இதுல கொண்டு இதுல அழிஞ்சிட்டு தன்னோட தந்தையோட ஒரு பேடி வந்திருக்கா இவதானோ, உயிரை கொள்ற யமனோட பாசக்கயிறு வந்து இவளோட ஆயுதமா, இவளோட கண்கள்ல வந்து நம்மளை கொல்லக்கூடிய ஒரு ஆயுதமா இருக்குது. கொள்ளை கொள்றதும் ஒரு மிகப்பெரிய விஷயமா யமனோட பாசக்கயிறோட கண்கள் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பிரம்மன் வந்து இவளோட மார்பை வந்து காணாதபடி வந்து மறைச்சு வச்சுட்டானா அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த பாடல் முழுக்க வீணாதிபதி அழகுதான் இருக்கும். இதுக்கப்புறம் வந்து மிகப்பெரிய நிகழ்வு நடக்கும். என்னன்னா, காந்தர்வ முன்னாடி வந்து சீவகன் வந்து வருவார். இவர் வந்து யாழிசையில மிகப்பெரிய ஒருத்தர். அப்போ வந்து பாத்தீங்கன்னா காந்தர்வியை வந்து சீவகனை பார்த்த உடனே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு மேல காதல் வரும். இது யாருக்கும் தெரியாது, வீணாபதிக்கு மட்டும்தான் தெரியும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்குள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறம் வந்து சீவகனை வந்து பரீட்சை பார்க்கறதுக்காண்டி அவன் கையில வந்து வீணாதிபதி வந்து வீணாபதியோட தந்தை வந்து என்ன சொல்லுவாருன்னா, யாரை வந்து கொடுத்து அனுப்புவாரு. அது என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, தடங்கினால் பணியிட் நானுழு வில்லை என்றனை நெடுக நாளொலியை நீக்கிலேத்து நீட்டினால் மடங்கினான் மெய்பினான் வருகவென்று கொண்டு தன் கிடந்த ஞான தொல்லை கிளியிட்டு நோக்கினான் அப்படின்னு இருக்கும். வீணாபதி வந்து இந்த காலை பத்தி தெரிஞ்சாலுமே வந்து தன்னோட அப்பா சொன்னதுக்காண்டி வந்து பாத்தீங்கன்னா சீவனை தோற்கடிக்கணுங்கிறதுக்காண்டி ஒரு யாழ் எடுத்து நீட்டுவாங்க. அப்போ வந்து நிறைய கேள்வி கேட்பாங்க. அதுல வந்து நிறைய யாழ்கள் இருக்கும். அழுகின மரத்தால் செய்யப்பட்ட யாழ், அப்புறம் வந்து வெட்டுண்ட மரத்தால் செய்யப்பட்ட யாழ், இடிதாங்கிய மரத்தால் செய்யப்பட்ட யாழ் இப்படின்னு ரொம்ப குறைவுடைய இருக்கிற யாழை கொடுப்பாங்க. இந்த கேள்விகளை கேட்கும்போது அந்த சீவன் வந்து அதை பரிசோதிச்சு நரம்புல குறைவுடைய வீணை அப்படின்னு சொல்லிடுவாரு. சொல்லப்பட்ட இல்லாம வந்து பாத்தீங்கன்னா வாள் கொண்டு செய்யப்பட்ட ஒரு வீண் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட அரி வந்து சொல்லுவாரு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த பாடல் என்ன கொடுக்கப்பட்டிருக்கு, எல்லாரும் இதை பாராட்டுவாங்க. அதுக்கப்புறம் வந்து சீவன் வந்து தன்னோட நட்பான கிட்ட வந்து கையில இருந்த நரம்பை வாங்கி ஃப்ரெண்டு கிட்ட இருந்து அவங்ககிட்ட இருக்கிற அந்த ஒரு யாழ்ல இருக்கிற நரம்பை வாங்கி இசைமொழி பொழிவாரு. இந்த போட்டியில வந்து காஞ்சரை வந்து தோத்துருவா. இதுக்கப்புறம் அந்த ரெண்டு பேருக்கு வந்து காதல் உருவாகும். அப்போ அந்த காதலை வந்து உருவாகும் போது வந்து அந்த காதலுக்கு வந்து தூது போறது யாருன்னு கேட்டீங்கன்னா வீணாபதி தான் போவாங்க. அது மட்டும் இல்லாம அந்த காதலை சேர்த்து வைக்கும் போது அந்த காதல வந்து காஞ்சரை வந்து ரொம்ப கண்கலங்கி இருக்கும் போது வந்து இந்த வீணாபதி தான் வந்து ஆறுதல் சொல்லுவாங்க. இந்த காதலை வந்து சேர்த்து வைக்கிற ஒரு பெண்ணா வந்து வீணாபதி வந்து இருப்பாங்க. இந்த ஒரு விஷயம் வந்து இந்த சீவசிந்தாமல குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்படி ஒரு நட்புக்கு உதாரணம் இருக்கிற ஒரு திருநங்கையும் அழகான ஒரு திருநங்கையை பத்தி வந்து இந்த சீவசிந்தாமல வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. 7ஆம் நூற்றாண்டுல எழுதப்பட்ட நீலகேசில வந்து திருநங்கைகளோட குமுறலை வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது திருநங்கைகளோட வேதனையை சொல்லியிருக்காங்க. என்னன்னா, பேடி வேதனை பெரி கோடியுரு மாதலாட் சேடியாது மாதலாட் கூடியாவதில்லையே அப்படின்னு சொல்லியிருப்பாரு நீலகேசில. என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, பாலிய ரீதியா வந்து ஆணுருவை கொண்டு பெண்ணா இருக்கிற பேடியும் பெண்ணுருவை கொண்டு ஆணா இருக்கிற பேடியும் ஆண் பெண்களை மாதிரி பிறர்ந்து வந்து பிள்ளை பெற்றுக்க முடியாது. ஆனா இப்ப பெண்ணோட வீட்டுல பிறந்த ஒரு திருநங்கை வந்து தன்னால வந்து பிள்ளை பெற்றுக்க முடியாதுங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு வேதனையான விஷயம் அப்படின்னு வந்து நீலகேசி வந்து குறிப்பிடப்பட்டிருப்பாங்க. இதே மாதிரி திருநங்கைகள் வந்து புகழப்பட்டிருக்காங்க, பல இடங்களில் இகழப்பட்டிருக்காங்க. ஔவையாரோட ஒரு பாடலை கேட்டீங்கன்னா, அரிது அரிதே மானிடராய் பிறத்தல் அரிது அதனிலும் அரிது கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும். இதுக்கு நான் அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மனுஷனா பிறக்கிறையே ஒரு பெரிய வரம், அதுலயும் மிகப்பெரிய வரம் என்னன்னு கேட்டீங்கன்னா கூன் குருடு செவிடு பேடு. கூன் குருடு செவிடு அப்புறம் பேடுன்னா திருநங்கையை பிறக்காம இருக்கிறது. இது பிறக்காம இருக்கிறது மிகப்பெரிய வரம் அப்படின்னு வந்து ஔவையார் சொல்லியிருப்பாங்க. ஆனால் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, இது வந்து ஒரு ஒரு திருநங்கையா பிறக்கிறது கூட ஏதோ தெய்வ நிந்தனை, அதாவது வந்து கடவுள் விஷயத்தை வந்து தப்பு பண்ணதுனாலதான் வந்து கடவுளோட சாபத்தை வந்து திருநங்கையில பிறப்பாங்க நம்பிக்கை அப்படி நிலவிட்டு வந்துருந்துச்சு. ஸோ இவ்வளோ விஷயம் வந்து திருநங்கைகளை பற்றி வந்து இலக்கியங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ வரலாறுல குறிப்பிடப்பட்டிருக்கு கொஞ்சம் பார்ப்போம். ஹைதராபாத் நிஜாம் அப்புறம் வந்து முகலாய மன்னர்கள் இவங்களோட காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திருநங்கைகளோட பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ஒரு டைம் பீரியட்ல இந்த ஒரு மன்னர்கள் காலத்துல தான் திருநங்கைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து மரியாதை அப்புறம் வந்து அங்கீகாரம் ரெண்டுமே வந்து வழங்கப்பட்டுச்சு. அதாவது அந்த புறங்களை வந்து பாதுகாவலர்களாகவும் அரசவைகளையும் வந்து திருநங்கைகளுக்கு வந்து அங்கீகாரம் கொடுக்கப்பட்டு அவங்கள வந்து மிகப்பெரிய அளவில் வந்து அவங்களோட பொற்காலம்னு சொன்னால் அந்த ஒரு டைம் பீரியட்னு சொல்லலாம். அதாவது ஹைதராபாத் நிஜாம் அப்புறம் வந்து முகலாய மன்னர்கள் காலகட்டத்துலன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து வரலாறுல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 1871 வந்து இந்தியா வந்து பிரிட்டிஷ் ஆண்டுட்டு இருக்கும்போது குற்றப்பரம்பரை சட்டம் கொண்டு வரப்பட்டுச்சு. இது வந்து கைரேகை சட்டம்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப கொடுமையான ஒரு சட்டம்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுல இருக்கக்கூடிய அந்த கொடுமையான சட்டத்தில் வந்து திருநங்கைகளும் சேர்க்கப்பட்டு குற்றவாளிகள்லாம் வந்து தண்டனை பெற்றாங்க. அப்போ வந்து குற்றப்பரம்பரை சட்டம் நடைமுறையில் இருந்தபோது வந்து ஒரு திருநங்கை வந்து உயர்நீதிமன்றத்துல, அதாவது குற்றப்பரம்பரை சட்டம் வந்து நடைமுறையில் இருக்கும்போதே வந்து அப்ப ஆங்கிலேயர் காலத்துல வந்து உயர்நீதிமன்றத்துல போய் வழக்கு தொடர்ந்து வந்து திருநங்கைகள் குற்ற பரம்பரை பின்னணியில இருந்து வரல அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிச்சாங்க. ஸோ இப்படிப்பட்ட சட்ட போராட்டம் வந்து ஒரு திருநங்கை நடத்தி இது வந்து குற்ற 1871 நடந்திருக்கு குற்றப்பரம்பரை சட்டம் நடைமுறையில வரும்போது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா திருநங்கை வந்து 2006 வருஷம் வந்து திருநங்கைகள் அப்படின்னு பேர்ல வந்து அழைச்சாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா 1997 வரைக்குமே வந்து 97 வந்து திருநங்கை வந்து அரவாணி அப்படின்னு தான் சொல்லிட்டு வந்தாங்க. 2006 தான் திருநங்கையில வந்து திருநங்கை அப்படின்னும் திருநம்பி அப்படின்னு அவங்களுக்கு பேர் கொடுக்கப்பட்டுச்சு. 2010 வந்து இவங்களை வந்து குறிப்பிடுறது வந்து திருநர் அப்படிங்கிற பேரும் கொடுக்கப்பட்டுருச்சு. திருநங்கைகளை வந்து காலங்காலமா அனுபவிச்சுட்டு இருந்த ஒரு கொடுமையான ஒரு தண்டனை என்ன தெரியுமா? அதாவது அவங்க மேல வந்து குற்றம் செய்யணும்னாலும் அவங்களை குற்றம் சுமத்தப்பட்ட ஒரு தண்டனை எதுன்னு கேட்டீங்கன்னா ஓரின சேர்க்கை தடை சட்டம். இந்த ஒரு சட்டத்தினாலதான் ஓரின சேர்க்கை குற்றங்கிற வந்து இந்திய திருமண சட்டம் சட்டப்பிரிவு 377 படி வந்து பாத்தீங்கன்னா குற்றம் சொல்லுவாங்க. அதாவது வந்து பிறர் வந்து ஓரின சேர்க்கைக்கு பயன்படுத்த வந்து திருநங்கைகள் மீது உட்பட வந்து மிகப்பெரிய குற்றம் சுமத்தப்பட்டுச்சு. டெல்லி ஹைகோர்ட் 2001 வருஷம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்து சம்மதத்தோட ஓரின சேர்க்கையில ஈடுபட்டா தண்டனைக்குரிய குற்றம் இல்லை அப்படின்னு வந்து தீர்ப்பளிச்சாங்க. இதோட மேல்முறையீட்டு ரெட்டு வழக்கு வந்து பாத்தீங்கன்னா 6/9/2018 வந்து நடந்துச்சு. இதுக்கான நீதிபதிகள் யாருன்னு கேட்டீங்கன்னா நீதிபதி தீபக் மிஸ்ரா அவரோட தலைமையில RS Nariman, AM Khanwilkar, TY Chandrachud, அப்புறம் வந்து இந்து மல்கோத்ரா இவங்களோட விசாரணையில வந்து பாத்தீங்கன்னா 6/9/2018 வயது வந்து இருவர் வந்து சமூகத்தோட வந்து ஓரின சேர்க்கை பண்ணா தண்டனைக்குரிய குற்றம் கிடையாது அப்படின்னு தீர்ப்பளிச்சாங்க. இந்திய பிரிவு தண்டனை சட்டம் 371 படி வந்து பாத்தீங்கன்னா ஓரின சேர்க்கையில் ஈடுபடுற பெண்கள், ஆண்கள், அப்புறம் இருபாலினத்தவர், திருநங்கைகள், இரண்டாம் தர மக்கள் வந்து ஒளிந்து வாழ வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டாங்கன்னு அவங்களோட உரிமைகளை மறுத்து பயத்துடனே வந்து அவங்க வாழ வேண்டிய ஒரு வாழ்க்கை ஏற்படுத்திருக்காங்க வந்து வரலாறு அவங்களோட வந்து அவங்க கிட்ட வந்து மன்னிப்பு கேட்க வேண்டியிருக்கு அப்படின்னு அந்த ஒரு தீர்ப்பை வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த ஒரு தீர்ப்பு வந்து வெளியான அந்த ஒரு நாள்ல வந்து பாத்தீங்கன்னா மேற்கு வங்காள மாநிலத்தோட முதல் லோத்த ஆள திருநங்கையான சோயிதா மண்டர் மாகிங்கிறவங்க வந்து ஒரு தன்னோட சமூக வலைதளத்துல ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. என்னன்னா, நம்ம நாட்டுக்கு வந்து நீண்ட நாளுக்கு முன்னாடியே வந்து சுதந்திரம் கிடைச்சிருச்சு, ஆனா எங்களுக்கு அதாவது திருநங்கைகளுக்கு வந்து இப்பதான் சுதந்திரம் கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. ஏன்னா திருநங்கைகள் வந்து தங்களோட காம நிச்சயக்காண்டி அடுத்தவங்களை வந்து ஓரின சேர்க்கைக்கு வந்து பயன்படுத்துவாங்க அப்படிங்கிற ஒரு குற்றம் வந்து அவங்க காலங்காலமாக சுமத்தப்பட்டு இருந்துச்சு. இந்த ஓரின சேர்க்கை சட்டம் மூலமா, தடை சட்டம் மூலமா வந்து பாத்தீங்கன்னா இந்த குற்றம் வந்து நீக்கப்பட்டுச்சு. திருநங்கைகள் வந்து எப்பவுமே வந்து பல துறையில வந்து பெரிய அளவு சாதிச்சு வந்திருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க மீதான வந்து தீண்டாமையாகட்டும், சமூக கொடுமைகளாகட்டும், அவங்க மேல குற்றம் சுமத்துறது, பழி சுமத்துறதாகட்டும், அவங்க வந்து சகமரியாதை கொடுக்காம மனுஷனை மனுஷனை மதிக்காம அவங்க வந்து ஏதோ ஒரு மாதிரி பாக்குற வந்து இன்னைக்கு வரைக்கும் நடந்துதான் இருக்கு. பல திருமணம் இன்னைக்கு வரைக்கும் சமூக அந்த இழிவு வந்து திருநங்கை மேல சுமத்தப்பட்டுதான் இருக்கு.
திருநங்கைகள் அப்புறம் திருநங்கை சமூகத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மதுரையில் இருக்கிற விஸ்வநாதபுரத்தில் வந்து திருநங்கை நூலகம் அப்படின்னு ஒரு நூலகம் இருக்குது. நீங்கள் அங்கே போனால் அந்த நூலகத்தை வந்து திருநங்கை நூலகம் அப்புறம் திருநங்கை நூலகம் சொல்லுவாங்க. இதான் இந்தியாவோட முதல் திருநங்கை நூலகம்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து நீங்கள் போனீங்கன்னா வந்து திருநங்கை பற்றின பல நூல்களையும் உங்களை பற்றின ஆய்வறிக்கை புத்தகம், அப்புறம் வந்து நியூஸ் பேப்பர் கட்டிங்கு, கோர்ட் ஜட்ஜ்மெண்ட், இதை மாதிரி பல விஷயம் இருக்கும். நீங்கள் போய் தெரிஞ்சுக்க முடியும். இதை வந்து இந்த நூலகத்தை வந்து ஆரம்பிச்சு வச்சவங்க இப்போ நடத்துகிறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா பிரியா பாபு அப்படிங்கிறவங்க. இவங்க வந்து அரிக்கண்டி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆவணப்படத்தை எடுத்தவங்க. ஸோ நீங்கள் வந்து திருநங்கை சமூகம் திருநங்கைகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து மதுரை விஸ்வநாதபுரத்தில் இருக்கிற திருநங்கை நூலகத்தை போய் தெரிஞ்சுக்க முடியும். யாராக இருந்தாலும் போனால் உங்களுக்கு அவைலபிள் தான். இதனோட திருநங்கை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த நூலகத்தை கண்டிப்பாக போனீங்க வேண்டுகோள். ஸோ thank you. வேறு ஏதாவது வரலாறு பற்றின விஷயம் பேசணும் கீழே கமெண்ட் பண்ணி, முடிச்சு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.